ஜித்தா ஜில்லாடி கொப்பை கில்லாடி.
உம்மா மாறி.
ஏய், உங்க அப்பா ஒரு நாள் என்கிட்ட வந்து போனான்.
நான் உங்க ஆத்தாலும் ஒரு நாள் என்கிட்ட வந்து போனான்.
ஏய், இப்படி எல்லாம் தவறா பேசாதடா.
நான் புரோக்கர் வேலை செய்யும் போது நீ இன்னும் குழந்தையாவே உருவாகல நீ.
நானா?
பின்னா அதுக்கு முன்னிருந்தே டாபர் நான்.
ஏய், உங்க அப்பா என் கூட வரும்போது நீ பிறந்தே இருக்க மாட்டடா.
யார் சொன்னியா?
ஆனா சொல்றேன்.
ஐயோ, உங்க அம்மா போய் கேளு தெரியும்.
என்னன்னு இது போலெல்லாம் பேசாதடா. பாத்தியா, இந்த நாட்டுக்கு இப்போது நான் தான் மகா மகா ராணி.
ராணி மகா ராணி, ராஜ்யத்தின் ராணி, இன்னும் கொஞ்ச நேரத்திலே வைக்க போற ராணி. Excuse me, light car, light please.
என்னடா ஆணி எல்லாம் வைக்க போறேன்ற?
பாட்டு பாட்டுமா.
சரி இருக்கட்டும்.
நான் ராஜா, நீ ராணி.
நீ ராஜா, நான் ராணி.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கை தேடுதே வைக்கும் எப்படியெல்லாம் ஆடுவது. ஆனா என்னவோ உனக்கு நேரம் தெரியல, கம்முன்னு உக்காரு.
பொன்மாலை மயக்கம்
முன்ன மாதிரி இல்ல, காவல்காரர் இல்ல, மகாராஜா நான்.
இனிமே இந்த ஊர்,
ராணியின் முகம்.
தூக்கிடுவோம் உன்னை.
இனிமே இந்த ஊரு உலகத்துல என்ன கேப்பாரோ இல்ல.
இந்த ஊர்ல உன்ன ஓ உக்காஞ்சி பாப்பாரு இல்ல.
ஏய், அப்படி சொல்லு.
ஆமா.
ஏய், நான் பண்ற தொழில ஆஃபர் வில்லான்னு இருக்கிறேன்.
ஆப்பரா ஜவுரியா தொழிலுக்கு ஆப்பரா?
ஆமா ஆமா, சத்தியமா தண்டா.
என்னம்மா சொல்ற? எப்படி எப்படி எப்படி?
ஏய், அறியாத பசங்களா இருக்கிறாங்க பாரு.
கேக்குறாங்களா அறியாதவங்க?
ஆமா, இவங்களுக்கெல்லாம் 500 ரூபாய்.
இவங்களுக்கு எல்லாம் என்ன ரேட்டு? இவங்களுக்குலாம் 500 ரூபாய்.
ஆமா. டேய், இந்த வயசானத்துங்களா இருக்குது பாரு, இவங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய்.
வயசானவங்களுக்குலாம் அவங்களுக்கு 1000 ரூபாய்.
ஆமா, இந்த வாண்டுக்கெல்லாம் 5000டா.
உட்காந்து அந்த குழந்தைங்க
ஐயோ, என்னடா போடுறான்?
எப்படியா நல்லா இருப்பாளா, நாசமா போடுவாளா?
என்ன என்னடா
இந்த மாதிரியா ரேட்டு போடுவாங்க. ஏன் இளைஞர்களாம் 500 ரூபாய்?
வருத்தம் தெரியாது, போர்த்தம் தெரியாது.
பாயிண்ட் பாயிண்ட் மாதிரி வேகத்தாட கூட டமால் டிபின்னு போயின்னு இருக்க வண்டி.
அது உழுந்துங்க, அதுக்கு எழுந்து போடும். ஆனா இந்த வாண்டுங்க இருக்குதுங்க பாரு, பொல்லாத்துங்க.
அடடே, அதுங்களுக்கு எதுவும் தெரியாது.
ஆமா ஆமா ஆமா, கத்து கொடுக்குறேன், அதனால 5000.
நீ கத்து கொடுக்குற தேவடியா மீனா உசிர்நிலை பள்ளி
உயர்நிலை பள்ளி.
கத்து கொடுக்குற டீச்சர் மாதிரி நீ.
ஆமா, வயசானவங்களுக்கு ஏன் தெரியுமா 1000 ரூபாய்?
வயசானவங்களுக்கு ஏன் 1000 ரூபாய்?
அவங்க வந்தாங்க அப்படியே விழுந்து கத்துட்டு எழுந்து கத்துட்டு போயிடுவாங்க.
டவுன் பஸ் மாரி.
ஆமா. ஏய், இருந்தாலும் பாத்தியா, நீ எனக்கு துணையா இருந்தா போதும், இந்த உலகத்தையே கூட நான் ஜெயிச்சிடுவேன்.
சரி விடு. கவலையப்படாத, நான் இருக்கிறேன்.
என்னங்க என்னங்க எங்க சேலே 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 கட்னா சுரு சுரு சுருன்னு பாப்பாங்க, சுத்தே சுத்தே கவுனே போட்டா சுருக்கா முறுக்கா பாப்பாங்க, சேலே கிளாஸோ சுத்தே கவுனோ சர்ச்சில ஒன்னோ இல்லைங்க, ஆசை வந்தா சுத்தி சுத்தி அழகா அடிக்குது ஆம்பளை புத்தி.
ஏங்க ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா? ரைட்டு.
சரி இருக்கட்டும், விட்டு தள்ளு.
நான் எல்லாத்துக்குமே ஊன் தான் சொல்றேன்.
இந்த நாட்டை ஆளு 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 ஆளணும். இந்த நாட்டு மக்கள் அனைவரும் மூக்கு மேல விரல வச்சு பார்க்கணும்.
நாட்டு நகர் வரணும், வா போவா.
புறப்பட்டுமா?
ஏய் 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 ஏமா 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 ஏய் ஜௌரியா,
No.
எவ்வளவு தூரம் ஓட்டா பாருப்பா. வா.
ஏய், நோ நோ நோ.
ஐயா ஐயா, நேரமே சரியில்லை போது, மகாராணி ஆன நேரமே.
நான் வருமாண்ணா? காலிங்க வருமா?
யாரு காலியா?
காலிங்க வருமா? உக்காத்துக்கே வராங்க.
யாரு காலியா? தாத்தாரம் அறுத்துருவோம் அவளை இறங்கி வந்தான்னா. வச்சலாம் பார்ப்போம். காலி வருமா?
வாங்க யார் மூஞ்சி பார்த்தா ஏந்து போடி ஜோர கைய.
ஆ ஓடுவாங்க.
நானே வெகுரி போய் வந்துங்கிறேன்.
நான் இப்ப சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் ஓடுவேன்.
என் நிலைமை எடுக்கதா தெரியும். எம்மா ஒரு திமிரு வெக்க போறாங்க பாரு.
ம்,
ஆப்பு போந்துடா.
யார் அது?
தோ அதக்கறாள் அந்த பொக்கைய சக்காத்திய
அதுக்குள்ள தெரிஞ்சு போய் சாப்பு வைக்கிறது.
வந்தனா முக்காரு கேட்டாடி எகிரி மூட ஜாக்கிரதை.
வா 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 வாமா, நல்லா ஜூம் பண்ணி என்ன கிட்ட.
டே பாவி, டேய் பார்க்கவே ரொம்ப ரொம்ப பயமா இருக்குடா.
ஓ, இதுக்கு முன்ன ஆம்பளைக்கு தான் நம்ம வீடு தேடி வருவாங்க.
ஆமா டேய்
இப்ப யாரு தெரியலையே, சுடுகாட்டுல கொளுத்திக்கிறாங்க, டீசல் காலி ஆகி போய்க்குது, வெந்தது வேவாத்த அரை வேக்காட்டுல வந்துக்குது.
எப்படிக்கிறா எரிஞ்சு போன காட்டுல அஞ்சு போன மொக்க நிக்கிற மாதிரி நிக்கிற. யாரு என்னன்னு கேளுடா கொஞ்சம்.
ஏய் யாரு நீ?
மீனா
ஏய் கேட்டது நானு, மீனெல்லாம் கூப்பிடக்கூடாது. கேட்டது நானு. Who are you?
வந்திருப்ப யாரும் தெரியவில்லையா?
Who are you? What is your name? Tell me, tell. You tell. You tell your Airtel, BSNL. பொட்டிக்காரது Vodafone, மிருதங்காரது Docomo.
வந்திருப்ப யாரும் தெரியவில்லையா?
ஆ யாரையா?
கருமாரி உருமாறி திருமாரியாக வந்திருக்கின்றேன் உங்களை கொல்வதற்காக.
ஆ யாரையா? கருமாரியா?
ஆமாம்.
ஆதார் கார்டு வச்சுக்கிறியா? ஓட்டர் ஐடி வச்சுக்கிறியா? ரேஷன் கார்டு வச்சுக்கிறியா? ஏய் ஏரி வேலை அட்டையாவது வச்சுக்கிறியாடியா? நீ தான் கருமாரினா எப்படி நம்புறாங்க?
டேய் கேட்டியா?
மூச்சாங்க தேடியாளுக்கு. ஆ
கருமாரி உருமாறி திருமாரியா வந்திருக்கிறாளா இந்த மிஸ் மிஸ் மீனாவை கொலை பண்றது.
ஆ ஓ my God, மீனாவை கொன்னுட்டா இந்த ஊரு இளைஞருங்க நிலைமைலாம் என்ன ஆவறது?
டேய் நான் ஒரே ஒரு சிட்டிக்கு போட்டா போதும், 1000 ஆம்பளைங்க யா பின்னாடி வந்து நிப்பாங்க.
ஆமா, அத்த அறாருன்னு அறுத்துருவாங்க, கீத்து கீத்தா உன்ன.
ஒரே தட்டு ஒரே தட்டு தூக்கிட்டு போயிடுவேன்.
ஆமா.
ஏய் இவ கதைய சொன்னா ஊரு சிரிக்கும், உலக சிரிக்கும், நாடு சிரிக்கும், நகர சிரிக்கும்.
ஆ
இந்த ஊர்ல இருக்கிற பாமர மக்கள், ஆம்பளை பொம்பளை சின்ன பசங்கள இருந்து எல்லாம் காரி துப்பிட்டு போயிடுவாங்கடா.
ஆ ஐயா ஐயா, கோயில் இருந்து தூக்கி மாதிரி ஏரியில போட்டுருவாங்க.
ஆமா டேய் இவ யாரு, எப்பேர் பட்டவ, நான் சொல்ற நல்லா கேட்டுக்க.
ஆ ஆ ம் ஆ தாசி, வேசி, விபச்சாரி.
இவ ஒரு தாசி, இவ ஒரு வேசி, இவ ஒரு விபச்சாரி, இவ ஒரு தேவையாடா.
என்ன பண்ணிக்கிறீங்க உள்ள? யாரு ஓட விட்டு வேடி பாத்துக்கிறீங்க?
வேன் மேல ஏறிக்கினே இருப்பாரு போய். வேன் மேல ஏறிக்கினே. அது மாதிரி வேன் மேல.
எங்கே சென்றாய் கண்ணா, எங்கே சென்றாய்? உன்னை காண துடிக்கின்றேன், எங்கே சென்றாய்? எங்கே சென்றாய் கண்ணா, எங்கே சென்றாய்? உன்னை காண துடிக்கின்றேன், எங்கே சென்றாய் கண்ணா? கண்ணா, கண்ணா. கோபியர் அழைத்திட்டால் ஓடி வந்தாய், உன்னை கோபி அழைக்கின்றேன், எங்கே சென்றாய்? கண்ணா, கோபியர் அழைத்திட்டால் ஓடி வந்தாய், உன்னை கோபி அழைக்கின்றேன், எங்கே சென்றாய்? பார்மீது உனையின்றி எனக்கு ஆர்துணை, பார்மீது உனையின்றி எனக்கு ஆர்துணை, பரந்தாமன் அருளுக்கு ஏதினை, பரந்தாமன் அருளுக்கு ஏதினை. எங்கே சென்றாய் கண்ணா, எங்கே சென்றாய்? உன்னை காண துடிக்கின்றேன், எங்கே சென்றாய் கண்ணா? கண்ணா, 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 மணிவண்ணா.
அந்த திருடனுக்கு பிறந்த பையன் எங்க போனான்? பனைமரத்துல ஏறி உக்காந்துக்கிடா பாவிய.
எப்படி யாருன்னு தெரியல, இறங்கிட்டு வழி தெரியல.
அப்படியே குதி, அப்படியே குதி.
இது கை கால் ஓடிட்டுக்கா.
சரி பார்த்து பொறுமையா இறங்கு. தொடர்ந்து வர நாடகம் பார்த்து.
ஐயோ,
நினைச்சு விட்டுருவாங்க. உங்க வழி விட்டுட்டா உக்காருங்களா? முந்த நேரத்து அந்த மாதிரி தான் கீழே விழுந்து முட்டி கை கால் மொத்தத்தையும் போச்சு எனக்கு.
ஏய் போது வாய மூடிடுங்க. என்ன ஓன்னுங்கிற?
ஹலோ பப்பன், எங்க போய் ஏறிந்தா?
யாரா பாப்புனே? நான் மேலே ஏறி உக்காந்துக்கிறேன். அவரு எங்கே சென்றாய் கண்ணா எங்கே? நான் தான் வேன் மேலே ஏறிங்கிறேன்.
ஏய், அவளை எப்படி மடக்கி பிடிக்கணும்னு எனக்கு தெரியும்.
கட்டு போடு, கட்டு போடு, போடுமா.
கட்டு போட்டுட்டா. அம்மா தாயே, தான் இருக்கும் பிள்ளையோ தான் பாடும் நீலியோ மங்கை மேல் கோபமேனும் அழகான காந்தியில் புகழாக வாழ்ந்திடும் என் காமாட்சி கருமாரி உமையவளே என் தாயே.
பேசாத. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
டேய், இப்ப எழுந்து வர சொல்லு பாக்கலாம்.
இத்தாட கட்டு போடா, சேர்ந்து வர முடியாது.
டேய், இவளை பார்த்து தாசின்னு சொன்னனே, எதற்காக தெரியுமா?
ஆமா,
காசு இருந்தால் தா, இல்லை என்றால் சீ.
அவள் தான் தாசி.
தாசி விலைமாதர்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இவளை குற்றக்காரின்னு சொன்ன எதற்காக தெரியுமா?
ஏமா
சில ஊர்ல எல்லாம் திருவிழான்னு ஒண்ணு செய்தா நடு வீதியில குடிசையிட்டு ஜாத்திரைன்னு சொல்லுவாங்க.
அதாவது மாரியத்தா ஜாத்திரைன்னு வாங்க.
நடு வீதியில இவளுக்கு குடிசையிட்டு இவளை அழைத்து அமர வைத்து ஆடம்பரமா திருவிழா பண்றதுனால இவளுக்கு குற்றக்காரின்னு இன்னொரு பேரு.
பூவால கரக செஞ்சு. ஆமா, வேறு.
இவ ஒரு தேவடியாடு சொன்னனே. டேய், தேவடியாள் என்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப நல்ல வார்த்தை, ரொம்ப ரொம்ப நல்ல வார்த்தை.
ஏய் தேவடியான்றதே சொல்றி தேவடியா, நீதான் சொன்ன நல்ல வார்த்தைனே.
மரங்கொத்து தலையிலே கை வைக்கிறது அப்படியா?
தீட்டு மரத்தில் தான் கூறு பாயணும்.
டேய், அரம்பா மேனகை ஊர்வசி திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நால்வர் தேவர்களுக்கு அடியாள்.
நாட்டிய மாதர்கள்.
ஆமா, அந்த தேவர்களுக்கு அடியாள் என்ற வார்த்தையே பொம்பளைங்க குழா சந்தில மாத்திட்டாங்க.
எப்படி
நீ தேவடியா, நான் தேவடியா, நீ தேவடியா, நான் தேவடியா, நீ தேவடியா அப்படின்னு மாத்திட்டாங்க.
நான் தேவடியா அப்படின்னு மாத்திட்டாங்க.
ஆனா தேவடியா என்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப நல்ல வார்த்தை.
நல்ல வார்த்தை.
ஆரம்பத்திலே உலகம் என்பது ஒரு சிறிய மைதானம், எந்த ஒரு ஜீவராசியுமே கிடையாது.
சிறிய மைதானம், எந்த ஒரு ஜீவராசியுமே கிடையாது.
ஓம் என்ற சக்தியிலே இன்னவர் ஜனனம் ஆகிறார்.
உலகத்திலே முதல் முதலா பிறந்தவன் இவன் தான்.
ஆமா, எப்படி பிறந்தா?
எப்படி பிறந்தா?
கோழி முட்டை கண்கள், கோர பற்கள், அகோர ரூபத்தோடு, நிர்வாண கோலத்தோடு, நெற்றி கண்களோடு இன்னவள் பிறந்தா.
அடடா, பற்கள். ஐயா ஐயா, அமன கட்டியாடா நெத்தி கண்ணோடா அப்படின்னா சிவபெருமானுக்கு இல்ல 3 கண்ணு.
ஆமா ஆமா, சிவபெருமானுக்கு முதல் முதல்ல 3 கண்ணு கிடையாது. இந்த மானங்கெட்ட பொண்ணுக்கு தான் 3 கண்ணு. ஆமா, இவன் நெற்றி கண்ணை வைத்து மரம், செடி, கொடி, நதி என பலவற்றை படைக்கிறார்.
பலவற்ற படைத்தா.
பிறக்கும் போதே காமத்தோடு பிறந்த இன்னவள் மரம், செடி, கொடி எல்லாம் போய் கட்டிப்பிடிக்கிறார்.
ஆமா, கட்டிப்பிடிக்கிறா.
மரம், செடி, கொடி எல்லாம் காமத்தை தீர்த்து வைக்குமா?
கட்டிப்பிடிச்சா காமம் தீருமா?
தீராது. உடனே இவளுக்கு தாகம் ஏற்படுகிறது.
தண்ணி தாகம்.
உடனே இவ படைத்த நதி அந்த போரா இருக்கைய கூப்பி தண்ணீரை முள்ளுகின்றா. அப்படி தண்ணீரை முள்ளுகின்ற நேரத்திலே இரண்டு பாசி வளைந்து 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 போகுது.
எடுக்கிற நேரத்துல இங்கதான் வரும் நேரா. ஓ, அப்படி வலிஞ்சு வலிஞ்சு போகுது.
இரண்டு பாசி வளைந்து வளைந்து போகுது. இவன் நெற்றிக்கண் பார்வையானது அந்த பாசியின் மீது பட்ட உடனே இரண்டு பாம்புகளாக மாறி கட்டி அணைந்து காதல் புரியுது.
பட்ட உடனே அதாவது கிராமத்துல சொல்லுவாங்க பாம்பு எனல ஆடுதுன்னு.
ஆமா, ஏண்டா கட்டியடைந்த காதல் புரிந்த பார்த்த என்னவள்?
அப்பதான் இவளுக்கு தெரிஞ்சுது.
ஆமா, நமக்கென்று ஒரு ஆடவரை படைச்சாதான் நமக்கு ஏற்பட்ட காமத்தை தீர்த்து கொள்ள முடியும் நினைச்ச இன்னவள் பூமியிலிருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்தா.
நம்ம காமம் தீரும். மண்ணை எடுத்தா, உயிரை கொடுத்தா.
ஓம் என்ற ஒளியிலே உயிரை கொடுத்தா. என்னவென்று அழைத்தது? அம்மா அம்மா என்று அழைத்தது.
அம்மா அம்மானு கூப்பிட்டா புள்ள மரியாதை. அவனை போய் கண்டுபிடிக்க முடியுமா?
ஆமா, பிள்ளைகிட்ட காமத்தை தீர்த்து கொள்ள முடியுமா?
காதல் தீர்க்க முடியுமா? முடியாது.
கோவப்பட்ட என்னவள் ஓங்கி ஒரே உத உதைச்சா.
ஒரு உத வச்சா.
உருண்டுகிட்டே போயிட்டு அரச மரத்தடியில உட்கார்ந்தா.
அந்த பிள்ளை யார்?
அவன் தான் இந்த உலகத்துல முதல் முதல்ல பிறந்தவன் பிள்ளையார்னு சொல்லுவான்.
அவன் தான் பிள்ளை யார்?
ஆமா, பிள்ளையார். இரண்டாவது பூமியிலிருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்தா.
மண்ணை எடுத்தா, உயிர் கொடுத்தா.
ஓம் என்ற ஒளியிலே உயிரை கொடுத்தா. என்னவென்று அழைத்தது? தங்கா தங்கா என்று அழைத்தது.
தங்கச்சின்னு கூப்பிட்டா அண்ணன் மாதிரியாவது அவனுக்கு செட் ஆக மாட்டான்.
ஆமா, இரண்டாவது பிறந்தவ யாரு? சூழ்ச்சிக்கெல்லாம் சொந்தக்காரன் அந்த நாராயண பிறந்தான்.
வைகுந்த வாச.
ஆமா, அந்த திருப்பதியில இருக்கிற பாரு பெருமாள்.
இங்கெல்லாம் இலையில தொகுதி அந்த மலையில உட்காரக்கூடாதா? சௌகரியமா அப்படி 30 ரூபாய் டிக்கெட்ல வந்து பார்த்துட்டு போயிருக்கலாம்.
6 மலையை தாண்டி 7வது மலையில உக்காந்துங்கிறான்.
உக்காந்து சும்மா வர்றானா மொத்த முடியும் வயசு ஏத்துக்குன்னு தமா துண்டு லட்டு கொடுத்து அனுப்பிச்சிடறான்.
அப்பதான் பெருசு பெருசா திண்டா தெரிஞ்சது.
அதுக்கு முன்னையாவது பெருசு பெருசா இருந்து இப்ப லட்டு சைஸ் சின்னதா போச்சு.
அது என்னவோ கலப்படம் ஆகி போச்சா.
மாட்டு கோய்ப்பு வேற கலந்தாங்களாம். சும்மா தானே உள்ள உக்காந்துக்கிறான் அந்த ஆளு. லட்டு செய்யறாங்களா? அங்க போய் செக் பண்ணக்கூடாது. வாயில எடுத்து போட்டு பார்த்தா தெரியாது.
யாருப்பா சொல்ற?
சரிதான்.
யாரா?
வைகுந்தவாச நாராயண பெருமாள் தான்.
பெருமாளியா? அவர் லட்டு செய்யறதுக்கு போய் செக்அப் பண்ணி பார்க்கணுமா?
அவர் தானே தேடிக்கிறாங்க.
சும்மா தானே கோயில் உள்ள உட்காந்துக்கிறான் அந்த ஆளு.
ஏய், அவர் தானே தேடிக்கிறாங்க. அவர் தான் தேடிக்கிறாங்க.
இந்த ஆள் யாரு? கருவேல் வந்து வந்து போறான். ஓனரா சார் வணக்கம். சரியா சொல்லிட்டு சார்.
காந்து போன தோசைப்பா, காந்து போன தோசை.
அப்படிலாம் சொல்ல சாமி.
அதன் பிறகு தங்கா என்னை விட்டுடுமா, இந்த அண்ணன் உங்களுக்கு ஏற்பட்ட காமத்தை தீர்த்து வைக்க முடியாது, என்றைக்கா இருந்தாலும் உன் மானத்தை நான் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு ஓடுனா.
காப்பாத்துறேன்.
ஓடுற நேரத்துல அவன் தொப்புள் கொடியிலே பிரம்ம தேவனை படைச்சான்.
பிரம்மதேவனை படிச்சான்.
ஆமா, அதனால்தான் அவன் சூழ்ச்சிக்காரன், சூழ்ச்சிக்கெல்லாம் சொந்தக்காரன்னு பேரு. அதுக்கப்புறமா மூன்றாவது பூமியில இருந்து ஒரு பிடி மண்ணை எடுத்தா.
மண்ணை எடுத்து
ஓம் என்ற ஒளியிலே உயிரை கொடுத்தா. என்னவென்று அழைத்தது?
என்னது பெண்ணு?
பெண்ணே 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 பெண்ணே
பெண்ணு பெண்ணு கொஞ்ச நேரம் தான் இருந்தா என்ன என்னப்பா அர்ஜென்ட்னு கேக்குறேன். கூடி வர நேரத்துல கெடுத்துட்டியே. எனக்கு எதனா ஒரு நல்லது நடக்குனா தான் வாயில போட்டுக்கிறீங்க.
பெண்ணே என்று அழைத்து விட்டது.
பெண்ணு கூப்பிடுது யாரு?
மூன்றாவது பிறந்தது யாரு? ஈ எறும்பு 84 ஜீவராசிகளுக்கும் படியளக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரன் பிறந்தான்.
சிவபெருமான்.
அடடா, பெண்ணை என்று அழைத்துட்டாரு, இவர் தான் நம்மளுக்கு தகுதியான ஆளு, இவரை தான் கட்டிப்பிடிக்கணும், காமத்தை தீர்த்து கொண்டு நினைச்ச இன்னவள் ஓடா கட்டிப்பிடிக்கிறதுக்கு.
அதானே ஆளு. அவனை செத்துக்கின்னு ஓடுறான்.
ஆமா, அவன் பயந்து ஓடுறான்.
இவளை பார்த்துட்டு அவன் பயந்து ஓடுறான். ஏன்?
எதற்காக? இவளுக்கு 3 கண்ணு, நெற்றி கண்ணிலிருந்து அக்னி ஜுவாலையானது வீசுகின்றது.
வீசுது.
பார்த்தான் பரமன், பெண்ணே என்னை துரத்துக்கிட்டு ஓடி வர, உன்னை கட்டிப்பிடிக்கணும், உனக்கு ஏற்பட்ட காமத்தை தீர்த்து வைக்கணும்னா அந்த நெற்றி கண்ணை பிடுங்கி என்னிடத்தில் கொடுத்தா உன் காமத்தை தீர்க்கிறேன்னு பரம சொல்ல, காதலுக்காக வேண்டி காமத்துக்காக வேண்டி கண்ணையே பிடுங்கி கொடுத்தா இந்த
ஆமா அப்படின்னு உன் காமத்தை நான் தீர்க்கிறேன் அப்படின்னு அவன் சொன்னான். ஆமா வேண்டி. என்ன உக்காரு.
ஏய் ஏறாடா ஏறாடா. அது
மோசமான ஆள் நாங்க. ஏற்கனவே ஊர்ல அமக்கலம் தாங்க தான் மஞ்சள் தண்ணி தெளிச்சு தேர்த்து விட்டாங்க எங்களை. உக்காரு, கல்லு கில்லு எடுத்து வச்சிருவோம். நான் கழிச்சா பெரிய டானா நீ? நாங்களே பெரிய தண்டனாக்கா தெரியுமா?
நான் ஏய் நாக்கு கடிக்கலடா, நாக்கு தொங்கி போச்சு. யாரு
நாக் அவுட், நாக் அவுட் ஆக போறாவோ?
அது என்ன பாரு, டண்டனக்கானா டண்டனக்கா.
டேய்,
கடைசியில தண்டனக்கா.
அதன் பிறகு என்ன நடக்குது? நெற்றிக்கண் பேத்து எடுத்து கொடுத்த இடத்துல இருந்து உதிரமானது ஆறா பெருக்கெடுத்து ஓடுது.
அடடே, உத்திரமானது ஆறா பெருக்கெடுத்து ஓடுது.
பார்த்தான் பரமன். பூமியில இருந்து ஒரு சிட்டிக்கு மண்ணை எடுத்தா நெற்றியில வச்சா.
மண்ணை எடுத்தான்.
அதுதான் இன்னைக்கு தாய்மார்கள் அனைவரும் நெத்தியில வென்ற திலகம்னு சொல்லுவாங்க.
எங்க வச்சுக்கிறாங்க என் ஜக்கால்த்தி மாருங்க?
என்ன
அந்த காலத்துல இந்த பொம்மை அடிக்கலாம் காலையில இருந்து மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு ஒரு ரூபாய் அகலத்துக்கு போட்டு வைப்பாங்க. இப்ப அந்த ஜக்காலத்துக்கு எதுவுமே வைக்கிறது கிடையாது.
குங்குமத்திலேயே என்ன பண்றாங்க?
மொத்த ஸ்டிக்கர் போட்டு ஆகி போச்சு. அப்படியே ஓட்டிக்கு நேரா பாத்ரூம் போகுதுங்க, கண்ணாடியில எடுத்து ஓட்டுது, அப்படியே குளிச்சுட்டு மறுபடியும் எச்சு தொட்டு ஓட்டிக்கிட்டு ஐயோ கம்பெனி வேணும் வந்துச்சுரி.
அந்த சேர்ல உக்காந்துக்கிறாரு நம்ம கம்பெனி ஓனர் நெல்லியாரு, அவரும் அதே போலதான் ஆச்சு.
ஆமா, ஏன் அவரு நான் போட்டு வச்சாரு என்ன?
அன்னைக்கு நம்மள வேன்ல அனுப்பிட்டாரு, காசு வாங்கிட்டு லேட்டா வந்தாரு.
ஆமா,
வந்த போது பஸ்ல சேர்ல பஸ்ல ஏறிக்கிறாரு. ஏதோ ஒரு பொண்ணு பொட்டு ஓட்டின்னு வந்துக்குது பழகுது. அது பொண்ணு இல்ல, பெரிய பொட்டு, அது சீட்ல ஓட்டிட்டு இருக்குது.
சீட்ல ஓட்டி இருந்துக்குது. சரி,
அந்த பொட்டி ஒரு சட்டையில ஓட்டிட்டு இருக்குது.
இவ சேர்ல சாஞ்சி உக்காஞ்சாரா?
சட்டையில ஓட்டிட்டு இருக்குது.
ஐயோ,
இவரு நேரா வீட்டுக்கு போனாரு. அம்மா பசிக்குது சாப்பாடு போடுமான்னு அம்மா கிட்ட கேட்டுக்கிறாரு. சரிப்பா உக்காருப்பா சாப்பாடு போறேன்னு சட்டையை கட்டி கொடுத்துக்கிறாரு. சட்டையை திருப்பி திருப்பி பார்த்த உடனே அந்த பொட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க அம்மா.
பாத்துட்டு இருக்கிறாங்க.
பார்த்துட்டு திம்மு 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 திம்முன்னு
கம்பெனி வேன் எப்போ வந்தது? நீ இந்நேரத்துக்கு யாரா கூட போய் வந்த?
அப்படின்னு குமுறி கூரையில வார்ந்தாங்க பாரு.
ஐயோ, அதுல வந்து தான் குளிர் காத்துல உக்காந்துக்கிறாரா?
ஆமா ஆமா. அதன் பிறகு
இதை மட்டும் நல்லா டெவலப் பண்ணி போடணும்.
உதிரமானது எங்கிருந்து பீறிட்டு எழுகிறது? எங்கிருந்து?
எங்குது?
உச்சியிலிருந்து பீறிட்டு எழுகிறது.
மேல் நோக்கி போகுது.
ஆமா. பார்த்தான் பரமன்.
ம், மண்ணி எடுத்தான்.
மீண்டும் பூமியிலிருந்து ஒரு சிட்டிக்கு மண்ணை எடுத்தா உச்சியில வச்சா. அதுதான் இன்னைக்கு ஒரு குழந்தைன்னு ஒண்ணு பிறந்தா அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி உச்சி பள்ளத்தோடு பிறக்குதுன்னு சொல்லுவாங்க.
எல்லாருக்குமே இருக்கும் உச்சி.
ஆமா.
இரு பாக்குறேன். என்ன காணா எல்லாம் மயமயனுக்குது.
எதுக்கு பாருடா, எதுக்கு பாரு, பாவம்.
மயமயனுக்குது. சரி விடு.
டேய், மூன்றாவதாக உதிரமானது எங்கிருந்து பீறிட்டு எழுகிறது?
எங்கே?
யோனியின் வழியாக பீறிட்டு எழுகிறது.
கீழ் நோக்கி போகுது.
ஆமா. பார்த்தான் பரமன். பெண்களுக்கு மாதத்தில் 3 நாட்களோ 5 நாட்களோ 7 நாட்களோ அல்லது 9 நாட்களோ கெட்ட ரத்தமானது உடலை விட்டு வெளியேறணும், நல்ல உதிரமானது உடல்லையே தங்கணும்னு தாய்மார்கள் அனைவருக்கும் மாதவிடாய வச்சா.
ஆமா, வெளியேறணும், உடம்புலயே தங்கணும். மாதவிடான்னு ஒண்ணு ஏற்பாடு செய்தாங்க.
ஆமா. ஆயிரம் தான் இருந்தவன் இந்த உலகத்தை படைச்சவன் இவன், முதல் முதல்ல பிறந்தவன் இவன், இவன் மூத்தவன், பரம இளையவன்.
முதல் முதலா பிறந்தது இவோ. ஆமா,
அதனால ரெண்டு பேரும் இன சேர முடியாதுன்னு பரமன் சொன்னான்.
ஏன் முடியாது?
ஏன்னு கேட்டா இவன் பெரியவன் இல்ல, அவன் சின்னவன்.
ஏன் முடியாது?
என்னைக்குமே கல்யாணம்னு ஒண்ணு சொன்னா ஆம்பளைங்க வயசுல பெரியவங்களா இருக்கணும், பொம்பளைங்க வயசுல சின்னவங்களா இருக்கணும்.
கல்யாணம் பண்ணா அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சுக்கிறாங்க.
ஆமா.
அந்த காலத்துல ஏன் சொன்னாங்கன்னு உனக்கு தெரியுமா?
ஏன் எதுக்கு?
ஏன் ஆம்பளைக்கு வயசு அதிகமா இருக்கணும், பொம்னாட்டிக்கு வயசு கம்மியா இருக்கணும்னா, ஆம்பளைக்கு வயசா இருந்து கல்யாணம் பண்ணோம்னா பட்டுன்னு செத்துருவான்.
ஐயோ
பொம்னாட்டிக்கு வயசு கம்மியா இருந்ததுன்னா வீட்டுக்காரர் செத்துட்டு பிறகு ஓஏபி வாங்கி வச்சுக்கின்னு ஊரா வீட்டுக்காரெல்லாம் பேசிக்கின்னு உட்காந்துருக்கலாம். அதுதான் அந்த மாதிரி வச்சாங்க.
அப்படியா?
ஆ ஆ ஆ
டேய், கோவப்பட்ட பரமன் இவ பேத்து கொடுத்த நெற்றிக்கண்ணை வைத்து முன்னவளை எரிச்சா.
ஆ எரிச்சான், சாம்பலாக்கி ஆ ஆ
எரித்து கலைமகள், மலைமகள், அலைமகள் என மூன்றாக பங்கிட்டான்.
மூன்றாக பிரித்து
அதுல மலைமகளை திருமணம் செய்து கொண்டான்.
கல்யாணம் பண்ணாரு.
எப்படி தெரியுமா?
எப்படி?
முதல் முதல்ல பிறந்தானே பிள்ளையாரு, அவனை பிள்ளையாராவோ, இரண்டாவது அவ தொப்புள் கொடியில பிறந்தானே பிரம்மதேவ, அவனை ஐயராவோ, அந்த கிருஷ்ண பகவான அரசனுக்கு ஆளாவோ வச்சு கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்க.
ஆமா. ஆ ஆமா. ஐயராவும். அரசடி காலாவும் கல்யாணத்தை முடிச்சாங்க.
இன்னைக்கும் ஒரு கல்யாணம்னு சொன்னா பிள்ளையார் பிடிக்கிறதும், அரசனை கால் நடுறதும், ஐர வைக்கிறதும் சாஸ்திர சம்பிரதாய பிரகாரம் அன்னைக்கு இவங்க ஏற்பாடு செஞ்சதுதான்.
ஆமா. மஞ்சள்ல பிள்ளையார் பிடிக்கிட்டோம். ஆமா. ம் ஆ
டேய், இவளையே இவ காப்பாத்திக்க முடியல, இவ என்ன கொலை பண்றேன்னு சொல்றா.
ஆமா. ஏமா அவளு பொம்பளை நீயும் பொம்பளை, நம்ம வீடு தேடி அவ வந்துக்கிறான்.
ம் ம்
அவ வீட்டு உள்ள சேர் போட்டு உக்காந்துக்கின்னு நம்ம கீழே நிக்கணுமா?
இந்த உலகத்திலே யாரு வேணாலும் எப்பேற்பட்ட பாவத்தை வேணாலும் பண்ணுங்க.
ஆமா, சைலண்ட். ஆமா.
இந்த உலகத்திலேயே பண்ணக்கூடாத மன்னிக்க கூடாத பாவம் எதுன்னு சொன்னீங்கன்னா பெற்றெடுத்த தாய் தந்தையை கரந்தொட்டு அடிக்கிறது.
பெரிய பாவம் எதுன்னா, ஆமா,
இந்த உலகத்துல மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க.
கடைசியா தான் தெய்வம்னு சொன்னாங்க.
ஆமா, மாதா பிதானா தாய் தந்தை தான் முதல் தெய்வம்.
முதல் தெய்வமே தாய் தந்தை தான்.
அதுக்கப்புறம் தான் குரு கூட, அதுக்கப்புறம் நாலாவது இடத்துல தான் தெய்வம்.
ஆமா.
பெற்றெடுத்த தாயை சீன்னு ஒரு வார்த்தை சொன்னா கூட அந்த பாவத்தை தீர்க்க வழியே கிடையாது. நீ எத்தனை
இப்ப நம்ம எப்படி பெத்தெடுத்த தாய் தந்தையை துரோகம் பண்றோமோ அடிக்கிறோமோ அதே தான் நம்ம பசங்க நமக்கு செய்யும். அதனால முடிஞ்ச வரலும் தாய் தந்தைக்கு யாரும் துரோகம் செய்யாதீங்க.
அதனாலே
அனாதை ஆசிரமத்தில் எடுத்து போய் சேர்க்காதீங்க.
தாய் தந்தையே தெய்வமா வணங்கி பாருங்க, உங்க வாழ்க்கை சிறக்கும் என்று கூறி
ம். அதனால அப்பா அம்மா பேசி கேட்டுக்கின்னு எங்கிருந்தோ வாழ வந்த பொம்னாட்டி பொண்டாட்டி போட்டு அடிக்காதீங்க. என்ன பொண்டாட்டி ஒரு கண்ணுன்னா தாய் தந்தை ஒரு கண்ணா பாவிக்கணும்.
அதுக்குன்னு பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கணும், பெற்றெடுத்த தாய் தந்தையை அடிக்காதீங்க.
ஆமா.
எல்லாம் ஒரு குடும்பம் நினைங்க, வாழ்க்கை சிறக்கும் என்று கூறி இந்த இடத்தை விட்டு போறேன்.
ம். ஏம்மா, உங்க அம்மா ஆசிரமத்துல இருந்து போன் பண்ணாங்க, இந்த மாசம் துட்டு அனுப்பலையா?
டேய், அது எப்ப அனுப்பணும்னு எனக்கு தெரியும்.
ஆ
வாயை முடிக்கிட்ட நீ அவளை அடிக்கிறியா இல்ல நான் அவளை அடிக்கிட்டா?
வாய மூடுதா, வா போலாம்.
சரி நீ போடா, பார்த்துடுவோம்.
அவளா நம்மளான்னு பாத்துருவான்.
ஏய்.